சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் கடுமையான உழைப்பாளிங்க. நேர்மைக்கு பேர் போனவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அன்புன்னா இவங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை. தியாகத்தோட திருவுருவம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். மற்றவங்களுக்காக உழைக்கிறதுலையும் சலிக்க மாட்டாங்க, குடும்பத்துக்காக உழைக்கிறதுலையும் சலிக்க மாட்டாங்க. தன்னுடைய ஆசையெல்லாம் மறைச்சிட்டு கூட மற்றவங்களுக்காக ஓடி உழைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உழைக்கிறதுக்கு இவங்க எந்த இடத்துலையுமே தயங்கினது இல்லைங்க. அதே மாதிரியே தலைமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்கும். எந்த துறையில் போன போய் நின்னாலும் இவங்க கால் பதிக்காத இடமே இல்லை. அந்த இடத்துல வளர வைக்காமல் இவங்க இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மற்றவங்க பார்வைக்கு கரடு முரடா தெரியலாம். ஆனால் பழகின பின்னாடி இவங்களை விட்டு யாராலையுமே பிரிய முடியாது. அவ்வளவு அன்புக்கு பிரியமானவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களா, பெரியவங்களுக்கு பெரியவங்களா, எல்லாருமே சமமாக பாவிக்கக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன் தான் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அமைஞ்சிருக்கிறதால எப்பயுமே கொஞ்சம் மனக்குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. இவங்களுக்கே இவங்களுடைய மனசை ஒரு நேரம் புரிஞ்சுக்க முடியாது. ஒரு நேரம் ஒரு பிரிஸ்கா ஒரு நல்லா சுறுசுறுப்பா எதுலேயும் ஆர்வத்தோட தைரியமாக இருந்தாங்கன்னா ஒரு நேரம் மனசோர்வுங்கிறது கொஞ்சம் இருக்கும். அந்த நேரத்துல எல்லாமே பொறுமையாக தான் நீங்கள் செயல்படணும். அந்த நேரத்தில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே சந்திர பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில நிறைய பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பாதிப்பு இருக்குது. கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே ஒரு சேமிக்க முடியல, ஒரு பொருளாதார நிலையில நல்ல நிலைக்கு வர முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. குடும்பத்திலுமே கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்குது. குழந்தைகள் வழியில பாதிப்பு, உங்களுக்குமே உடல்நல பாதிப்பு, தாய் வழியில பாதிப்புன்னு நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இருக்கிறீங்க. அன்போடு என்னதான் இருந்தாலும் மனசுல நிம்மதி மட்டும்தான் இந்த நேரம் இல்லை. வாழ்க்கைன்னு வந்தாலே ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறதான் வாழ் வாழ்ந்து வாழக்கூடியங்காருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஆனால் உங்களுக்கு உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி சுற்றி இருக்கக்கூடியவங்க ஏதாவது விஷயத்த செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதை நினச்சி நினச்சே உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு பல விஷயங்கள் செய்ய முடியாமல் தவிக்கிறீங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய இயக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இது பலருமே பலருக்கும் ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரியல. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் இந்த மகாலய பட்ச காலத்தில் ஒரு சில விஷயத்தை செய்யறது நீங்கள் நல்லது. பெரும்பாலுமே இந்த அமாவாசை நாட்கள்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, முன்னோர் வழிபாட்டு செய்யுங்க, குலதெய்வ வழிபாட்டு செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை வந்துட்டாலே ரொம்ப முக்கியமான அமாவாசையை கருதப்படும். இந்த மூன்று அமாவாசையை விடவும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ஒரு சில விஷயத்தை நீங்கள் செய்யறது பல அற்புதத்தை கொண்டு வந்து தரும். அப்படி நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும், உங்கள் வாழ்க்கையில் எந்த தடை இருந்தாலும் நீங்க கூடிய விஷயங்கிறது இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்குது. அதை மறக்காமல் நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறது மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் போராட்டங்கிறது நிறைய தாங்க இருக்குது. மனக்குழப்பம் அதிகமாக இருக்குது, நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாக இருக்குது. எங்கே போனாலும் திருமண பக்கம் சண்டை சச்சரவு தான். இறைவனை மட்டும்தான் முழுசாக நம்பியிருக்கிறீங்க. திக்கில்லாதவங்களுக்கும் தெய்வம் தான் துணைங்கிற மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் பெரும்பாலும் நீங்கள் சுலபமாக மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு சோதனை வந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் யாருமே நங் நம்பினவங்களும் நீங்கள் ஏமாத்துனது கிடையாது. எப்பயுமே ஒருத்தரை வாழ வச்சு தான் அந்த கடகராசி அன்பர்களுக்கு பழக்கம். அதனால கடவுளை முழுசா அந்த நேரம் நம்புங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. ஏற்கனவே வேலை சும்மா அதிகம் தான், ஆனாலுமே நேரத்தை நீங்கள் நேரம் சரியாக பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை பார்த்து பயப்பட்டீங்கன்னா தான் இந்த நேரம் உங்களுக்கு பிரச்சனையே. எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடுங்க. நீங்கள் கும்பிட்ட தெய்வம் உங்களை கைவிடாது. இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. சின்ன சின்ன குழப்பம் மன போராட்டங்கள் நேரம் வரதான் செய்யும். ஆனால் கவனம் கொடுத்து செஞ்சீங்கன்னா, எதை பார்த்தும் பயப்படாமல் செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த பதினைந்து நாட்கள் இந்த மகாலய பட்ச காலத்தில் பெரும்பாலும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறது நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாட்கள் வர்றது சிறப்பு தான். அந்த நாட்கள் எல்லாமே நம்ம முன்னோர் வழிபாட்டை செய்வோம். ஆனால் இந்த தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் தரக்கூடிய பலனை இந்த பதினைந்து நாட்களை நீங்கள் ஒரு நாளாவது செஞ்சாலும் போதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலுமே இந்த அமாவாசை நாட்களில் இந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய நாட்களில் நம்ம குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது மாதிரியான விஷயம் எல்லாமே செய்வோம். ஆனால் இந்த பதினைந்து நாட்களில் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு போனவங்க, நம்ம ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவுக்காரங்க, அங்காளி பங்காளி யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த தினத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் புனித நதிகளில் நீராடி நீங்கள் தொடர்ந்து ஒரு பரிகாரம் முறைப்படி பூஜை செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். ஆனால் அதை கூட என்னால் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறேன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டு வாசல்லையே வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுக்கணும். மனசும் சரி உடம்பும் சரி சுத்தமாக இருந்துட்டாலே போதும். வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சு உங்களுடைய முன்னோர்களுடைய பேர் தெரிஞ்சு அவங்க பேரை சொல்லி காசி காசின்னு சொல்லிக்கிட்டே வீட்டு வாசலில் எள்ளும் தண்ணீரை விட்டு நீங்கள் திதி பூஜை செய்யலாம். இது எளிமையான விஷயம் தான். அன்றைக்கி நீங்கள் செய்கிற நாட்களில் ரொம்ப எளிமையான விஷயம் என்ன செய்யணும்னா, இந்த விஷயத்தை செஞ்சுட்டு காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கிறது, பசுமாட்டுக்கு புல் பழம் இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே, வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது, அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே செய்கிறது அன்னைய நாளில் ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக முன்னவங்க சந்தோஷப்பட்டு நீங்கள் யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க சந்தோஷப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை ஏற்படுத்தி தருவாங்க. படிப்படியான மாற்றம் தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த விஷயத்தால் நடக்கும். அதனால இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடியவங்க இந்த மகாலய பட்ச காலத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. எத்தனையோ அமாவாசை நாட்களில் வழிபாடு செய்ய மறந்தவங்க கூட இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை கடகராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, சுக்கிரன் ராசியில் இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி ராசிக்கு ரெண்டில் நுழையக்கூடிய தன்மை, ரெண்டுமே நன்மை தரக்கூடிய இடம் தான். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. எடுக்கிற காரியம் முயற்சி கொடுத்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். பயப்பட வேண்டாம். போட்டி தேர்வில் பங்கேற்றாலும் வெற்றி கிடைக்கும். செவ்வாய் பகவான் அமையக்கூடிய தன்மை இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே தொழில் நல்லபடியாக நடக்கும். புதன் மூன்றில் இருக்கிறார். அற்புதமான பலன், வாகன யோகம், நண்பர்கள் வகையில் உதவி, எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கவனம் கொடுத்தீங்கன்னா ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்திலுமே சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்தாலுமே மகிழ்ச்சிங்கிறது எந்த விதத்திலும் பாதிப்படையாது. சமுதாயத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நேரம், தொழில் வியாபாரம் சிறப்படையக்கூடிய நேரம். கவனம் கொடுக்கணும், ஆர்வத்தோடு செயல்படணும், அவ்வளவுதான். குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறதால கொஞ்சம் நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் ஒரு பக்கம் கொண்டு வருவீங்க, ஆனால் செலவு கொஞ்சம் பின்னாடியே நிற்கும். பார்த்து தான் செலவு செய்யணும். பண விஷயத்துல கவனமா இருங்க. பூர்வீக சொத்து விஷயத்துல கவனமா இருங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே ஒற்றுமைங்கிறது இருக்காது. ஏற்கனவே அப்படிதான். நீங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்ற மாதிரியும் உங்க மனசை புரிஞ்சுக்காம தான் பேசுவாங்க. அவங்க நிலையில கவனம் கொடுக்கறத விட்டுட்டு உங்க குடும்ப வாழ்க்கையில தொழில் வாழ்க்கையில கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. அஷ்டம கிரகம் சொல்லக்கூடிய சனி ராகு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைப்பட அவ்வளவுதான். எந்த விஷயத்திலும் பார்த்து பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. பொறுமையா நின்று நிதானமா செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே வீட்டில் பெரியவங்க கிட்ட, வயசானவங்க இருந்தால் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெற முயற்சி செய்ய பாருங்க. வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வரது கூட இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் கூட அமைப்புங்கிறது உங்கள் தாய்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாலே போதும், சிறப்பாக இருக்கும். தாய்கிட்ட வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே தாய்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் பெற முயற்சி செய்ய பாருங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பகை பகைங்கிறது கொஞ்சம் எப்படி பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய வகையில் உண்டாகும். அதனால வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது, கொஞ்சம் செலவு சிறப்பாக இருக்குது. எதுலையும் தயக்கமோ பயமோ வேண்டாம், நம்பி செயல்பட பாருங்க, சிறப்பாக இருக்குது. வாக்கு வன்மை, வாக்கு சாதுரை சிறப்பாக இருந்தால் உங்களால் சாதிக்க முடியும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் இருந்துட்டு இருந்த பிரச்சனை முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு நீங்கும். குழந்தைக்காக நீங்கள் பாடுபடக்கூடியவங்க, குழந்தையோட கல்வி, குழந்தைகளோட நலனுக்காக பாடுபடக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கல்வியில் முன்னேற்றம் மாணவர்களுக்கு இந்த நேரம் நீங்கள் படிப்பில் கவனம் கொடுத்தாலே போதும். விளையாட்டில் கவனம் செலுத்துறதை விட படிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை கூட இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சங்கடங்கிறது பெருசா இல்லை. அப்படி இருந்தாலுமே நீங்கும். தாயோட சொந்த பந்த வகையில் ஆதரவு சிறப்பாக இருக்குது. பக்கபலமாக நிற்பாங்க. அது உங்களுக்கு ஒரு தெம்பை தரும், ஒரு சிறப்பான செயல்பாட்டை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையிலும் தொந்தரவு இல்லைங்க. வம்பு வழக்குன்னு இருந்த விஷயமும் சாதகமாக முடியும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலும் பெருசாக பாதிப்பு இல்லை. கோபப்படாமல் நிதானமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா போதும். வாழ்க்கை துணை என்ன சொல்ல வராங்கிறத நீங்கள் காது கொடுத்து கேட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை சிறப்பானவங்க, திறமையானவங்க. அவங்களுடைய பேச்சை கேட்டு கொஞ்சம் செயல்பட பாருங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் சூரியன் பொறுத்த வரைக்குமே முயற்சி வெற்றியாக்கி தருவார். தடப்பட்ட வேலை நடக்கும். வர வேண்டிய பண வருமானம் சிறப்பாக இருக்குது. வியாபாரத்திலும் பிரச்சனை இல்லை. உடல்நிலையில பாதிப்பும் இந்த நேரம் பெருசா இல்லை. தொந்தரவுங்கிறது தரக்கூடிய வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் உடலை மட்டும் நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் பகவானால வேலையில கொஞ்சம் பதட்டமா இருக்கும். எதுலேயும் ஒரு கவனம் கொடுக்க முடியாது. அதனால குழம்பிட்டு இருக்கிறத விட யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. குடும்பத்திலையும் சரி, தொழிலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடியவங்கள ஒரு வார்த்தை கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தான். அதே மாதிரி வார்த்தையால் சங்கடம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு கோபம் விடுவீங்க. உங்கள் நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். குடும்பத்துலையுமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எல்லாத்துலேயும் நிதானமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. இந்த வார காலகட்டம் நீங்கள் தொடர்ந்து வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமானுடைய ஆலயம் இருந்தால் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தடையெல்லாமே நீங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.